ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாமும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் வரக்கூடிய ஐந்தாறு நாளில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமிங்க. அதனால் அதுக்கப்புறமா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தாங்க ஏற்படுத்த போகுது. அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது கூடவே இந்த பௌர்ணமியில் வந்து நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறை, விரதம் இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் பௌர்ணமி நமக்கு மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினோரு மணி நாற்பது நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த நாளான மார்ச் பதினாலாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்குமே இந்த பௌர்ணமி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ நைட்டில் கிரிவலம் போகிறவங்க எல்லாருமே பதிமூணாம் தேதி அன்றைக்கி கிரிவலம் போகலாம். இது கூடவே குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா மற்ற கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்க, இல்லை வீட்டிலேயே இருந்து அன்றைக்கி வழிபாடு செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு எந்த நாள் வசதியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்குப்படி இது மாசி மாத பௌர்ணமிங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்துடன் சேர்ந்து தான் இந்த பௌர்ணமி திதியானது எப்பயுமே அமையும். இந்த மாசி மகமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம விரதமிருந்து வழிபாடு செய்யலாங்க. தெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செய்கிறதுக்கும் இது ரொம்பவே உகந்த நாளாக தான் சொல்லப்பட்டு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் வந்து நமக்கு முதல் நாளே அமைஞ்சிருச்சுங்க. அடுத்த நாளான பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது மார்ச் பதிமூணாம் தேதி விடியற் காலை அஞ்சு மணி ஒன்பது நிமிஷத்துலேயே இந்த மாசி மகம் நட்சத்திரமானது நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி தாங்க இந்த பௌர்ணமி திதியை ஆரம்பிக்குது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானதாக தாங்க சொல்லப்படுது. பௌர்ணமியில் இப்பிரபஞ்சத்தில் வந்து நல்ல சக்திகளோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தாங்க நியதி. இந்த நாளில் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே விரைவாக பலிக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இருந்துட்டு வருது. பௌர்ணமியில் கிரிவலம் போகிறது, பௌர்ணமியில் வந்து பரிகாரம் செய்கிறது, இல்லை சந்திர தரிசனம் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்கிறப்ப நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் எல்லாமே அதிகமாகுங்க. சந்திர பகவான் தாங்க நம்முடைய மனதுக்கு வந்து அதிபதியாக இருக்கிறாரு. அதனாலேயே இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் காரியங்கள் எல்லாமே பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. முழு நிலவாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளான பௌர்ணமி பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பௌர்ணமிகள் இருப்பதா சாஸ்திரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அதில் ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடுமே ஒவ்வொரு வகையான சிறப்பு பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வளர்ப்பிறை தேய்பிறை பகலில் தொடங்கி இரவுல முடிகிறதும் பாதி பகல் நிலவு இருப்பது இப்படின்னு விதவிதமான பௌர்ணமி நிறங்கள் இருக்குதுங்க. இதில் ஒவ்வொரு வகையான பௌர்ணமியுமே நிறைய பலன்களை நமக்கு கொடுக்கும். இது கூடவே ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாயமாக இறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிறையவே கிடைக்குங்க. பௌர்ணமியில் கோயிலுக்கு போகிறது, மலை மேலே ஏறுறது, இல்லைன்னா மலையை வந்து சுற்றி வந்து சாமி கும்பிட்றது, இது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யறப்ப நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் எல்லாமே அதிகமாகுங்க. இதனால மனதில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணம் கூட அதிகமாகுங்க.
கோவிலுக்கு போக முடியாதவங்க அன்னைக்கு வீட்டிலேயே கூட இறை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எந்த கிழமையாக இருந்தாலுமே பரவாயில்ல, பௌர்ணமி அப்படிங்கிற நாள் வந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சு உங்களோட குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யலாங்க. சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது கூடவே இந்த பௌர்ணமி நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து சந்திர வழிபாடு செய்கிறது மூலமாகவும் நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. இது கூடவே கோவில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் சந்திர பகவான் சந்நிதிக்கு போய் வெள்ளை கலரில் வஸ்திரம் சாத்தி வெள்ளை கலர் மலர்களை அர்ச்சனை செஞ்சு பக்தர்களுக்கு வந்து பாயாசம், வெண்பொங்கல் இது மாதிரியான வெள்ளை நிற நெய்வேத்தியத்தை வந்து உணவை தானமாக கொடுக்கலாங்க. ஏன்னா இந்த சந்திர பகவானுக்கு வந்து பிடிச்சதே வெள்ளை நிறம் தாங்க. அதனால் நம்ம இது மாதிரி செய்கிறது மூலயமா நம்மளோட மனோதிடம் வந்து அதிகமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட சிந்தனை வந்து தெளிவாகி எப்பேற்பட்ட சிக்கலான விஷயத்துக்குமே தீர்வு கண்டுபிடிக்கவும் முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் வந்து பழம்பெருமை வாய்ந்த தல விருட்சங்களை வந்து நாம் சுற்றி வந்து அதாவது பிரதட்சணை செஞ்சு வழிபடுறது மூலியமாகவும் இன்னுமே கூடுதல் பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆலமரம், அரச மரம், வேம்பு, வில்வம், புன்னை, வன்னி இப்படின்னு சொல்லக்கூடிய விருட்சங்களை நம்ம வலம் வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக அப்படியே பலிக்கும் அப்படிங்கிறத மக்கள் இன்றளவுமே நம்பிக்கிட்டு இருக்கிற ஒன்றுங்க. இந்த பௌர்ணமி நாளில் நம்ம வீட்டு வாசலில் நெய்விளக்கு ஏற்றி அன்னைக்கு சாயந்தரமாக மாவிலை தோரணம் கட்டி அலங்காரம் செஞ்சுக்கலாங்க. சந்திர தரிசனம் செய்கிறது மூலியமா சிறப்பான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலுமே கூட அதிலிருந்து மீண்டு வந்து இந்த பௌர்ணமி நிலவுல நாம் அமர்ந்து சாப்பிட்றது மூலிமா நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அதுலேருந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்கிறது மூலிமா இன்னுமே அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. எந்த ஒரு பரிகாரத்தையுமே இந்த பௌர்ணமி நாள்ல இருந்து தாங்க நம்ம ஆரம்பிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து தீர்ந்ததா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இந்த பரிகாரம் பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. பௌர்ணமிக்கு இப்படி ஒரு சிறப்பான சக்தி இருக்கிறப்ப இந்த பௌர்ணமி வந்து தவற விடாம கண்டிப்பா எல்லாருமே இதை செஞ்சு பாருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்ப தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. கும்ப ராசியில அவிட்ட மூணு நாலாம் பாதங்களும் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களை கொண்ட நட்சத்திரத்தை தாங்க அடக்கியிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து ராசியில் சூரியன், சந்திரன், சனி இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு, சுக்கிரன் இது கூடவே புதனும் இருக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் குரு பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவானும் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான் தாங்க இருக்கிறாரு. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நாலு மூணு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்கரம் வராருங்க. ஒன்பது மூணு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் வக்கரம் தான் ஆகிறாரு. பதினாலு மூணு அன்னைக்கு சூரிய பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அது தொடர்ந்து பதினெட்டு மூணு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வகர் நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா முப்பது மூணு அன்னைக்கு புதன் வக்கர நிவர்த்தியும் ஆகிறாருங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து ஜென்மசனி விலகிறதுனால ஒரு ரிலீஃப் கொடுத்தாலுமே கூட பணம் சார்ந்த விஷயங்களும் எதிரிகள் சார்ந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தாங்க நீங்கள் இருக்கணும். ஏன்னா எதிரிகளுக்கு இந்த மாதம் பணம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதம் அவங்களோட தொந்தரவு வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களோட உடல் ஆரோக்கியத்துலேருந்து கவனமாக இருக்கணும். குரு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பெருசாக பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. சனி பார்வை இருந்தாலும் பெருசாக பிரச்சனையும் வராது. இதில் என்ன இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மூலமாக பார்த்தீங்கன்னா பணப்பழக்கம் சார்ந்த விஷயத்தில் நல்லா இருக்குங்க. அதிகரிக்கக்கூடிய மாதம் தான் இது. இந்த கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. எதிரிகள் தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் நீங்கள். அதுவே அரசியல் துறையை சார்ந்தவங்களுக்கு எதிரிகளை அடைக்கக்கூடிய ஆற்றல்லாம் இந்த மாதத்தில் உண்டாகுங்க. இது சமயத்தில் பார்த்தீங்கன்னா மீடியா, நெருப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சியில் ஏற்படுற வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட செல்வாக்கு வந்து நிலைநாட்டவும் இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமைஞ்சிருக்குது. ஸோ லாபம் அதிகரிக்கிற மாதம் தாங்க இது. ஏன்னா பாக்கியாதிபதி வந்து தசமாதிபதியான செவ்வாய் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகமாகுங்க. அதே சமயத்தில் உங்களோட குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கணுங்க. அவங்கள வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அவங்க இப்போ வந்து எமோஷனல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களை எதிர்த்து பேசக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. இதில் குரு வந்து நாலாம் இடத்துல இருந்து எட்டு, பத்து, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்துலையும் தொழில் சார்ந்த விஷயத்துலையும் செலவுகள் ஏற்படலாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை அடமானம் வச்சு கடன் வாங்கி இருப்பீங்க. இப்போ அதை கூட வேற பேங்க்ல மாற்றி வச்சு கடனை வந்து ஜாஸ்தியாக்க போறீங்க. நகை கடன்லாம் கூட இப்போ வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதெல்லாமே ஜாஸ்தியாகும். ஏன்னா வருமானம் குறையக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினாவே போதுங்க, வருமானம் வந்து குறையாம இருக்கும். இந்த ராசியில பிறந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான முயற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தாங்க வெற்றி கிடைக்கும். அதாவது கஷ்டப்பட்டு படித்தா மட்டும்தான் பலன் கிடைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்லாம் கவனத்தை சிதற விடாமல் நீங்கள் படித்து எழுதினா மட்டும்தாங்க ஃபியூச்சருக்கான அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். வியாபாரிகளுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அரசாங்க வகையில் பார்த்தீங்கன்னா சில தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அரசாங்க வகையில் சில கௌரவ குறைச்சலை ஏற்படுத்துகிற வாய்ப்பும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் இது மாதிரியான கடன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எல்லாமே கரெக்டாக செலுத்திக்கோங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, எங்கே போனாலுமே அனாவசிய பேச்சுவார்த்தையெல்லாம் வரலாம். அதனாலேயே உங்களோட தொழிலில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிக்கல் அமையறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. அது மட்டும்தான் ஒரு சிக்கல். ஏன்னா தசமஸ்தானத்துக்கு குரு பார்க்குறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் இருக்குதுங்க. இந்த மாசத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாறாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து மார்ச் பதினேழாம் தேதி விடியற்காலை ஒரு மணி பதினேழு நிமிஷம் வரைக்குமே இருக்குதுங்க. இந்த நாளில் மனக்குழப்பம் ஏற்படலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல பெருசாக பாதிப்பு எதுவும் இல்லைங்க. அதுவும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான். அதனால ஆரோக்கியத்தை பற்றி எந்த கவலையும் வேணாம். ரெண்டு நாளுக்குடைய அதிபதி பரிவர்த்தனை பெற்று இருப்பதன் மூலமா பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துகள், அதாவது அம்மா வழியில உண்டான சொத்துக்கள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு, அதாவது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய நாலாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமா இருந்தாலும் சரிங்க, இந்த நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய அம்மா வழியில் பெற்றோர்கள் மூலியமா உங்களுக்கு சொத்துக்கள் வருமானம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இது கூடவே சுப செலவுகள் ஏற்படுற வாய்ப்புமே இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையான சூழ்நிலையில உருவாகுங்க. இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அவ்வளோ சாதகமாக இல்லைங்க. ஆனால் குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மே மாதத்துக்கு மேலே தாங்க. அதனால இந்த மார்ச் டு மே மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மே பதினாலாம் தேதி வரைக்குமே நிதானமாக செயல்படுறது தாங்க உங்களுக்கு நல்லது. லைஃப் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கு ஏழாம் பொருத்தமாக தாங்க இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ விலகி ரெண்டு பேரும் ஒன்று சேர போறீங்க. இந்த கும்பராசிக்காரங்க வந்து வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து குறைவான சம்பளத்தில் வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதத்தோட பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.